இருடா, போலீஸ் பிடிப்பாங்க, நீங்க ஆரம்பிச்சு போயிடுவ. சீட் பெல்ட் போடுங்க.
என்ன இவ்வளவு லேட்டா ஆகுது?
ஏய், எனக்கு கழுத்து எரியுதுடா ரொம்ப.
ம், ஓகேவா?
ஏதோ ஆகுதுண்ணா.
போடலாமா? அவ்வளோதான், கொஞ்ச நேரத்துல மாறிடுவாரு. அது ஏன் சேப்புடா
சார்ஜர் ஏறி.
ஆனா சொல்லிருக்கேன் எங்க போறோம்.
மோஸ்ட்லி எடிட்டட்.
கரடி? எங்க போறோன்னு ஒரு கண்டென்ட்டே இல்லாம நீ நீ என்னடா எப்படி இருக்க கரடி?
அண்ணா எங்கண்ணா போறோம்? அதான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன். நான் நான் உங்கள்கிட்ட தான் கேட்டேன். நீங்க தான் என்னை வர சொன்னீங்க ஏழு மணிக்கு. நான் போயிட்டு காலைல வந்தோடனே உங்களுக்காக கிளம்பி வந்தேன். ஆனால் கடைசியில் நீங்களே ஒன்பது மணிக்கு வரீங்க.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
ஏண்டா இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான்டா லேட்டா வந்துட்டேனா?
நான் எல்லாத்துக்குமே பஞ்சுவாலிட்டி முக்கியம்.
இல்ல பஞ்சுவாலிட்டி.
நான்
நீங்க எத்தனை நாள் சார் பஞ்சுவாலிட்டியோட வந்திருக்கீங்க சொல்லுங்க?
நான் எப்போதும் பஞ்சுவாலிட்டியோட தான் இருப்பேன். ட்ரெயின் லேட் ஆகுது எனக்கு.
ட்ரெயின் ஏன்டா காலையில ஆறு மணில இருந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுதுடா.
ஆமா,
இல்லைண்ணா மூணு ஐம்பது
ஆ சொல்லு. மூணு ஐம்பது. சரி, இது கூட அசிங்கமா உனக்கு நீனே உன்னை அசிங்கமா திட்டிக்க முடியாதுன்னு வச்சுக்கோ. கண் சொல்லு. மூன்றரை மணிக்கு ட்ரெயின். மூணு மூ எத்தனை மணிக்கு?
மூணு ஐம்பது.
மூணு ஐம்பது. சரி, நீங்க எத்தனை மணிக்கு வரீங்க? எத்தனை மணிக்கு ஆஃபீஸு?
ஆ எங்க ரூம்ல பதினோரு பேர் இருக்காங்க. நான் சொல்றேன், நான் பதினோரு பேருமே
பதினோரு பேரு.
பதினோரு பேருக்கு இந்த குழுன்னு அது.
ஒரு ஒருத்தனும் ரெஸ்ட் ரூம் போனா போனை நோண்டி ரீல்ஸ் பார்த்து அந்த ரீல்ஸை ஷேர் பண்ணி ஸ்டோரி போட்டு அவன் போஸ்ட் போடுறது அந்த போஸ்ட்டும் போட்டு
அது ஏன்னா இவன் பண்றான்.
அது ஒரே அந்த டப்புலேயே உட்காந்துருப்பானுங்க.
கழுசரப்பனுங்க உள்ள வந்தா கடையா கிடக்கிறது. அப்பாடா.
அது என்னடா எல்லாம் பாத்ரூம்ல உட்காந்து ரீல்ஸ் போடுவானுங்க.
என்ன நான் பாத்ரூம் தான் எடிட்டே பண்ண விட்டு.
ஏம்பா இப்படி எட்டி பாக்குறியே, உனக்கு வெக்கமா இல்லையா?
ஏண்டா உனக்கு வெக்கமா இல்லையா? கக்கூஸ்ல உட்காந்து லைப்ரரி மாதிரி புக்கு படிச்சுட்டு இருக்கிற, சைட்ல வேற வாட்டர் பாட்டில், சாப்பிட்றதுக்கு பாப்கார்ன்.
நீ வேற உன் முந்தா நேத்து போனோட உள்ள போனியா?
இவரும் அப்படிதானே பாட்டு ரீல்ஸ் பார்த்துட்டு அந்த மாதிரி பாட்டு கேட்டுட்டு குளிச்சுன்னு வருவாருண்ணா அவரு.
டேய்,
இல்ல
எப்ப பாட்டு ஸ்டார்ட் ஆகுதோ அப்ப ஆன் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அப்பதான் வந்து ஓ குளிக்க ஆரம்பிச்சிட்டாரு அஸ்வின் அண்ணன். முடிச்சுட்டு
நானா?
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார்.
பாட்டு கேட்டு நீ குளிக்க மாட்டா, உன் பழக்கம் தான் எனக்கு ஒட்டி விட்ட அப்படியே.
ஆமா ஆமா ஆமா, நான் பாட்டு கேட்டு குளிப்பேன்.
சரி,
ஏன்னா அது நல்லா
உண்மையா உள்ள பாட்டு தான் கேக்குறீங்களாடா? சத்தியம் சத்தியம் பண்ணி சொல்லுங்க.
ஆமாண்ணா, பாட்டு தான்
சத்தியமா பாட்டு தான்.
சத்தியமாண்ணா
கேட்போம். ஏன்னா பாட்டு கேட்டு குளிச்சாதான் அது ஒரு நல்லா
ஒரு வாய்ப்பு
மலையில ஒரு அட அடடா விளையாட்டான்னு யாரும்
அது செவ்வாய்.
சவார்ல போய் முட்டு
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
என்ன பேசவே விட மாட்டியா சைக்கிள்?
சரி இப்ப எங்க போறோம் அதை சொல்லுங்க.
செவரு இந்த
தெரியலடா, எங்க போறோம் நமக்கே தெரியலடா. டேய் யாரும் சொல்லுங்கடா.
டீ பாய் போறோம்னா அப்ப ஆஹ்
டீ பாய் போறோம்டா.
இப்போ டீ பாய் டீ பாய் ஆமா டீ பாய் போறோம். அது போய் முடிச்சுட்டு Saint Mount Saint
Saint Saint
Saint Thomas
Thomas Saint Saint Thomas Saint Thomas
Mount சொல்லு சொல்லு சொல்லு, அடிச்சு விடு.
செந்தாமரை பூ
Saint Thomas Mount போறோம். காய்ஸ் டீ லயன்
சாப்பிடுமா?
ஏன் டீ குடிக்க நம்ம சாயத்துக்காக டீ குடிக்க வந்திருக்கோம். பையன் ரொம்ப பசியில வாடுறான். இல்லடா
ஆனா இப்பதான் டீ குடிச்சிட்டு வந்தோம்.
இதான பசி.
இல்லை சார், ஊருக்கு போயிடுதுல, உங்க ட்ரீட்டு தான் வா.
ஆன்டி
டீ டீ டீ
எனக்கு காப்பி அடிச்சு எனக்கு காப்பி அடிச்சு தானே பழக்கம்.
காஃபி கேட்டீங்க, டீ கேட்டீங்க.
காஃபி ரெண்டு டீ ரெண்டு காஃபி கேட்டா. டீ காஃபி நீங்க ஆ பா பாத்திரா
நான் ஆத்தி தரேன்.
ஆனா மச்சான் டீ ஸ்நாக்ஸ் வேணுமா?
வாங்கி கொடு.
என்ன வேணும்?
எதனா வாங்க.
எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுக்குறான் போதும்டா. இப்போதைக்கு அந்த நிலைமையில தான் இருக்கேன். ஒரு பத்தாயிரம் காசு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நேற்று சொன்னீங்க பத்து ரூபா கொடுத்து.
ஏன்டா மூஞ்சி அப்படி வச்சிருக்க?
மூஞ்சில ரொமான்டிக் இருக்கா?
மூன்றாம் பெரிய ஸ்ரீதேவி மாதிரியே இருக்கு. லூசா.
பத்து ரூபா தெரியல நேத்துக்கு பத்து ரூபா வாங்கிட்டேன் பையன்.
வெறும் பத்து ரூபா.
வெறும் பத்து ரூபாடா. ரஸ்க் ரஸ்குடா. என்ன பண்றான்? சொல்லிடுறானா?
அவன் சொரிஞ்சிட்டே தானே இருப்பான். மச்சான் எப்படா சொரியும்?
நயன்தாரா காலையில நயன்தாரா பண்ணு.
காலையிலே நயன்தாரா பன்
ஞாபகம் வந்துட்டு இருக்கும்.
மச்சான் எனக்கு கொஞ்சம் குடுறா நயன்தாரா.
தமனா பண்ண இனிமே ரெடி பண்றாங்க.
எல்லாரும்
தமனா பண்ண ஏதாவது வச்சிருக்கீங்க? தமனா பண்ணு ஏதாவது வச்சிருக்கீங்க?
இதோ இவரு கேட்டாரு.
நான் இவரு கேட்டார், இந்த சார் கேட்டார்.
நீ பல்லு தேய்க்காம பத்து பண்ணு தின்னா எப்படா பர்சனாலிட்டி டெவலப் ஆகும்? புகை தின்ன பண்ணி மாதிரி தான் வீங்கின்னு போவேன்.
நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா கற்பனை பண்ணதுக்கும் நிஜத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
நேர்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
பொய் சொல்றீங்க.
இன்னும் நயன்தாரா பண்ண வேணுமா அவங்க?
நான் அதான்டா கேட்க போயிருக்கான்.
நயன்தாரா பண்ண வேணுமா? நாளா?
என்னடா லுக்கு?
வயிறு ஃபுல்லாயிடுச்சா?
ரேசுக்கு அந்த ஃபிகரை பார்த்த உடனே வயிறு ஃபுல்லாக. ஆனா சிரிச்சு சிரிச்சு பேசுறான்டா நல்லா.
பொண்ணும் சிரிக்குது, நம்மளும் சிரிச்சாதான் கரெக்டா.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஓகே கைஸ், டீலாம் குடிச்சாச்சு.
டீ குடிச்சாச்சு.
இருந்து இப்போ கிளம்ப போகிறோம். கிளம்பியாச்சு.
கிளம்ப போறோமா? கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு.
எங்க கிளம்பி?
அதான்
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 டீ கடை, அடுத்த டீ கடை
எங்க
Saint Thomas mount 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 church.
Saint Thomas Mount.
welcome to Sharan Journey vlog.
Welcome to Sharan Journey vlogs. Guys, நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து பல்லாவரம் மலை. ஆக்சுவலாக அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, சென்ட் தாமஸ் மவுண்ட்னு சொல்றாங்க. நம்ம இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். ஸோ கரெக்டாக இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கிண்டி, சாரி இது என்னது, கிண்டி காந்தி மண்டபம் அதுக்கிட்ட இருக்கோம். அந்த பிரிட்ஜ் ஏறி இறங்கிட்டு இருக்கோம் இப்போதான். ஸோ ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இது கிட்ட தான் சொல்லியிருக்காங்க.
அங்க இருக்கு பாருங்க காந்தி மண்டபம்.
நாங்களே இது வரைக்கும் போ- போனதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு என்ன இருக்குன்னு புதுசாக எக்ஸ்ப்ளோர், என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா தான் அது.
காந்தி மண்டபம்.
ஸோ ஃபர்ஸ்ட் போய் பார்ப்போம். நீ எங்கடா எப்படா அப்பத்துல இருந்து மேப் போடுறன்ற போற போடவே மாட்ற.
நீங்க வேணாம் நீங்க அதனால
ஆ?
வாழ்க.
இவன் போனாங்களா?
ஆ ஒரு சர்ச் இருக்கே.
ஆ ஆ ஆமாடா
ஏன் நம்ம த்ரீ பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் தான் காமிக்குது.
அங்கிருந்து மலை மேல நம்ம ஏறணுமா?
ஆமாடா, ஏறணும். கார்லாம் ஏறாது, நம்ம தான் ஏறணும்.
இப்பதான் ஏறணும்.
அப்போ அது ஹில்ஸ் கிடையாதாண்ணா?
கைஸ் நம்ம இப்ப கிட்ட வந்தாச்சு.
ஆ
இன்னும் எவ்வளவு கிலோமீட்டர் இருக்கு?
அது ஹில்ஸ் கிடையாது அப்போ.
த்ரீ த்ரீ கிலோமீட்டர் கரெக்டா.
ஹில்ஸ் கிடையாது.
இன்னும் மூணு கிலோமீட்டர் தான் இருக்கு. கிட்ட வந்துட்டோம். மலை மேல ரொம்ப ஹைட்ல ஏறணும்லாம் சொல்லியிருக்காங்க.
நாங்க தான் சென்னைக்கு புதுசு, நாங்க தான் சென்னைக்கு புதுசு.
ஆ சென்னையில இருந்து நானே வந்தது கிடையாதுடா இது வரைக்கும்.
நான் அதான் கேட்கறேன், சென்னையில இங்கதான் இருக்கீங்க.
நான் பார்த்துருக்கேன். அதாவது சென்னையிலே வந்து பல பேருக்கு இப்ப எ- எ- இங்க இங்க இருக்கவங்களே அது போயிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி கேஸ் நான் ஒரு கேஸ்
வாய்ப்பு ஆனா எல்லா ஏரியாவும் உங்களுக்கு தெரியுது, ஆனா போனது இல்லைங்க.
தெரியும்டா, அந்த பக்கமா போயிருப்பேன். ஆனா அது அதுக்கு அதுக்கு போயிருக்க மாட்டேன். இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கு, இதுல நான் போனதே கிடையாது தெரியும். நீ போயிருக்கியா?
ம் நான் போனது
இதுல எத்தனை தடவை நம்ம சென்னை வந்து எத்தனை தடவை போயிருப்ப நீ இந்த பக்கம் அதுக்குள்ள போயிருக்கியா?
போயிருக்கேன்,
அந்த மாதிரிதான்.
ஆனா அவர் அவர் அவர்கிட்ட பிளைட்டா இருந்துச்சு, ஹெலிகாப்டர் இருப்பாரு.
பாரு தாத்தா பேசினா இல்லை கூப்பிட்டு போறேன்.
போயிட்டே இருக்கு.
போயினே இருக்கும்.
ரீசென்டர் போடுறா இப்படி கொடுத்தனா அப்புறம் மொட்டையாரே.
எடுத்தாச்சு.
ம்
ஒரே நேர் ரோடு தானா?
கைஸ் நம்ம கிட்ட வந்துட்டோம், இறங்கிட்டோம்.
சரி,
பூந்தமல்லி, கோயம்பேடு.
தாம்பரம்.
நான் கார் ஓட்டுறேன், நீங்க வீடியோ எடுக்கிறீங்களா?
ம் எப்படி நாங்களாம் எப்படி மலை மேல போனோமா இல்ல அப்படி ஒரே அடியா போயிடணும்னு நினைக்கிறியா?
ஏன் கார் ஒன்றா நம்ம வீடியோ எடுக்க முடியாது.
நான் ஓட்டுவார்ண்ணா.
ஓட்டி வாடா தினேஷா, நிஜமா வாடா, சொல்லி கொடுத்தீங்களா?
நான் பின்னாடி ரெண்டு ஹெவி டிரைவர் உட்காந்துருக்கோம்.
ஆ
நான் பின்னாடி ரெண்டு ஹெவி டிரைவர் உட்காந்துருக்கோம்.
பொம்மை காரு லைட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து தரேன்.
அஸ்வின் நான் ரிமோட்டுக்காரா?
ஆ நான் அதே மாதிரி எப்பயாச்சும் ஃப்ரீயா இருக்கப்ப சொல்லி கொடுத்துருங்க.
எனக்கு கார் ஓட்ட தெரியும்.
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமான்றதான் என் கேள்வி.
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
ஆனா அதே மாதிரி ஃப்ரீயா இருக்கப்ப எனக்கு சொல்லி கொடுத்துருங்க. கார்
என்னடா டேய் ரொம்ப சிம்பிள்ரா, என்னடா கார் ஓட்ட பெரிய சிம்பிளா?
ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், லைட்டா மூவ்
ஏய் மச்சான் ஒண்ணுமே இல்லை.
டேய் மேப்பை காட்டுங்கடா,
பண்ணியிருக்கேன், அவ்வளோ.
நம்ம இந்த
ஆ மேப்பு மேப்
மேப்பு.
கேம் சென்டர் போய் விளையாடுவோம் பாத்தியா? இது அதேதான்.
நான் தான் மேப், நான் தான் மேப்.
நீங்கள் போகும் இடத்தின் வழியை கண்டு சொல்லும் நண்பன் நான், நான் தான் மேப்.
அப்புறம் இந்த லெஃப்ட் தானே கட்டுவது.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
நான் அந்த டேய்
ஆ
நான் ஒன்றும்
நம்ம கேம் சென்டர் போய் விளையாடுவோம் பாத்தியா? அந்த ஸ்டேரிங் வச்சு அதே மாதிரிதான்.
அது சுத்தும். நான் என்ன சொல்றேன்னா ஹீல்ஸ் மாதிரின்னு கார்லயே
ம்
இது எங்க ஊர் மாதிரியே இருக்குடா.
போயிடலாம்ண்ணா. எங்க ஊர் மாதிரியே இருக்குடா.
அந்த விஷால் வீட்டுக்கு போவோம்ல சுமி.
ஆ இதே மாதிரிதான் இருக்குல்ல.
ம்
ஒரு விசாரணை வீட்டுக்கு தான் இருக்கும்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டு.
ஓயோ
சரி, சென்ட் தாமஸ் மவுண்டன் தான் போட்டியா?
ஆமாண்ணா, Saint Thomas Mount தான்.
Way to S M S house, M என்னது எம்எஸ்எஃப்எஸ் ஹவுஸு
இது ஃபுல்லா கிறிஸ்டின் ஏரியான்னு நினைக்கிறேன்.
அதான் நினைக்கிறேன்.
இங்க பாருங்க, எல்லா கேட்லயும் பிளஸ் போட்டிருக்கு. பாருங்க எங்க பார்த்தாலும்
ஏம்மா இது
அப்போ மைனஸ் போட்டிருந்தோம்.
இப்போ எம்மதம் சம்மதம்.
இப்போ மைனஸ் போட்டிருந்தோம்.
மலை மேலே போகணும்
சோதிக்காதீங்கடா, நீங்க சோதிக்காதீங்க.
அந்த புரோட்டை கேளுங்க.
ஆ வழி கேளுங்க, வழி. டோலப்பூர் எப்படி போவீங்க கேளுங்க.
ப்ரோ, மலை மேலே போகணும், எப்படி ப்ரோ போகிறது? ஆ okay okay thanks bro.
அதோ தெரியுது பாரு ஒரு மலை.
அந்த மலையை சாணம் பிடி.
கிடக்குதே அந்த மலையை நீ சாணம் பிடிக்கணும். மலையை சாணம் பிடிக்கவா? ஆமா.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும்.
மலையை சாணம் பிடிக்கணுமா?
எப்படியே போயிட்டு லெஃப்ட் தானே சொன்னார் அவரு. எந்த லெஃப்டா?
நான் அங்கே
ஆமாண்ணா,
இந்த லெஃப்டடா?
ஊர்ல இல்லை, அங்கே ஊர்ல இல்லை இல்லை அந்த லெஃப்ட்னு நினைக்கிறேன்.
இந்த லெப்டா இருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த லெப்ட் தான்.
அந்த லெஃப்ட்
இது ஏரியா மாதிரி இருக்குண்ணே.
ஏன்னா இது ஏரியாக்குள்ள போகுது.
இதுக்குள்ள காரு போக முடியாதுண்ணே. இதனால ஜிடிஏலேயே ஓட்டிட்டேன் நான் வண்டியை. ஜிடிஏலே இந்த வண்டி ஜிடிஏ தான் ஓட்டிட்டேன்.
ஜிடிஏல உனக்கு ஜிடி இருக்கு.
ம் ஏன் இருக்காது? அந்த நம்ம மலை மேலே போட்டலாமாண்ணா?
ஜிடி அடே அது ஜிடி கிடையாதுடா, அது வேற வண்டிடா. அது
ப்ரோ இந்த மலை மேலே எப்படா போறது?
என்ன இருந்தாலும் அதுவும் புல்லட்டு
கரெக்டாக தான் போறோமா?
கரெக்டா தானே போறோம்.
கரெக்டாக தானே போகிறோம்.
தானே போகிற எல்லா வண்டியும் மேலே நிற்கிது பாருங்கண்ணே.
எங்கடா?
இதோ வருங்க.
ஆ
ஆனா பாறை ஏன் இப்படின்னு அது
நம்ம கீழ இருந்து நடந்து போகணுமா மேலக்கு?
இல்ல மேலைக்கு, மேலைக்கு இல்லை, மலைக்கு,
மேலக்கு அதான் நம்ம வேலைக்கு.
மலைக்கு
மலைக்கு
மலை மலை
இங்கே
நான் மேல கீன்னு.
இல்ல மேலைக்கு. ஆமா அப்படிதான். ஏ நீ சொல்ற எனக்கு ஒரு அதிக லாங்குவேஜ் புரிய மாட்டேங்குதுடா நீ பேசுறது.
ஆனா மேலக்கு கீழே கீ அப்படிம்பாரு.
நான் ஸ்ரீலங்காக்காரமா, அது இல்லாம வடக்கன்
வணக்கம்.
பரவாயில்ல, வடக்கன் கூட தமிழ் பேசுறது நல்லதுதான்.
அதான் நல்லது. அப்கோர்ஸ் யா.
டோலப்பூர் எப்படி போறீங்க கேளுங்க.
பா மலை மேல போனோம் எப்படி போறது?
இந்த லெஃப்ட்டுங்க
இந்த லெஃப்டா? நன்றி.
மிக சிறப்பு.
ஏ மிலிட்ரி.
அது மிலிட்ரி இல்ல, ஆர்மி.
வர்றா. இதானா சென்ட் தாமஸ் மவுண்ட் ஷெரைன்? இதானா? இதான்
அப்கோர்ஸ்ண்ணே.
ஆமாண்ணா, அதாண்ணா மேலே ஏறுது பாருங்க.
சென்ட் தாமஸ் மவுண்ட் என்ன போட்டிருக்கு?
நான் எடுத்தேன்.
நேஷனல் ஷெரைனா ஷ்ரைன் அப்படிதான் போட்டிருக்கு.
சரி,
Saint Thomas Mount national shrine. Okay.
இங்கே இருக்கு.
ஆ
நான் இன் நான் இன் நான் ஹிந்தி கத்துக்கலான்னு இருக்கேன்.
சென்னை உள்ள ஒரு மலை. ஹிந்தி முழு வடக்கடவே மாறிடலான் இருக்க.
உண்மையா அப்படிதானே இருக்குது.
சூப்பரா இருக்கே அவர் மீச.
சூப்பரா இருக்காருவா
அவர் ஆர்மிடா.
பாரதியார் மாதிரி மீஸ் வச்சிருக்காரு.
புலிகேசி.
பாரதியாரா? பாரதிதாசனா? பாரதியார் தான்டா மீச வச்சிருப்பாரு.
ஏய் கரெக்டா, டேய் வீடியோ கரெக்டா இருடா.
பாரதிதாசன் வச்சிருப்பாரு. ஆனா பாரதிதாசன் மீச ஓ மீச மாதிரியே இருக்கும்.
பாய்ஸ் கட்டு.
ஓய் Wow,
What a creativity.
கிரியேட்டிவிட்டியா?
Saint Thomas Mount shrine.
ஆட இடிப்புல நீ வேற.
ஆ Chennai உள்ள ஒரு மலை, மலை மேல ஏறுறோம்.
ஆனா சிங்கம்லாம் இருப்பானுங்கண்ணா.
ஆ
நம்ம கூட சிறுத்தெல்லாம் வருதுண்ணே.
ஏன்டா டேய், சிங்கம் சிங்கம்.
என்ன சொல்ற?
நீனு
நீ என்ன பெரிய பருப்பா? ஆமாடா, உங்க உருப்படுக்க வந்த கருப்பு பருப்பு.
ஐயோ கரிஞ்சிருத்த தலை.
இப்ப என்ன பண்ண போற?
சொல்றா
நானா கருப்பா இருந்தாலும் நெருப்பியா?
நெருப்புட்டா நொறுங்குட்டா பாப்போம்.
ரைட் சைட்ல போறா. டேய் மலை மேல ஏற ஆரம்பிச்சிருச்சுடா.
பாருங்க காய்ஸ். ஓய்
நான் தான் சொன்னேன்னா ஹில்ஸ் மாதிரி தான் ஏறும்னு.
ஹில்ஸ் மாதிரியா?
ஏன்டா இப்போதான் நடக்கிறதா இல்ல ஏறதான்னு தெரியுதா?